வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வலங்கைமான் ஒன்றியம் தென்குவளவேலி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு 23 லட்சம் மதிப்பிலான பள்ளி கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் காமராஜ் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் ஒன்றியம் தென்குவளவேலி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு நன்னிலம் சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து ரூ 23 லட்சம் மதிப்பிலான பள்ளி வகுப்பறை கட்டிடத்தை முன்னாள் அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். காமராஜ் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பேசியதாவது: மாணவ செல்வங்கள் எட்டி தூரம் செல்ல முடியாது, இந்த பகுதியிலேயே படிக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்தோம். வரும் காலத்தில் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுப்போம் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறேன் என்றார். விழாவின் போது திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர், வலங்கைமான் ஒன்றிய பெருந்தலைவர் சங்கர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
தொகுதி நிதியிலிருந்து வழங்கியிருக்கிறோம். இதை மீண்டும் வாத்தியார் அவர்கள் எருமப்படை அங்காடியை கேட்டிருக்கார்கள். முன்பே அண்ணன் கொடுத்து விட்டார்கள். அது குருவாடியில இடமில்லாத காரணத்தினால் அது.